ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் எண்பத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் உஜ்ரும்பாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி ரூபம், சீலம், குணம், வீரம், ஞானம், ஔதாரியம், பலம், தைரியம், செல்வம் முதலிய சகல செல்வங்களும் இருக்கிறதால உற்சாகத்துடன் வீரவாதம் பேசும் தன்மை உடையவர் முருகப்பெருமான் அப்படின்னு வர்ணிக்குது. அப்பேற்பட்ட உற்சாகத்துடன் வீரவாதம் பேசக்கூடிய தன்மை உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு இது நாமாவளி வர்ணிக்கிறது. இறைவன் சத்தியஸ்வரூபமாக இருக்கிறதால அவர் எப்பொழுதும் எந்த நிலையிலும் தாழாத கீர்த்தி உடையவராக இருப்பார். அவருடைய குணம் விசேஷம், அவருடைய வீரம், ஞானம் இதெல்லாம் வந்து உயர்வானது, குறைவில்லாத செல்வம். அவர்கிட்டேந்தான் எல்லாமே கிடைக்கிறது பிரபஞ்சத்துக்கு, எல்லா உயிர்களுக்குமே செல்வம். அதனால் அப்பேற்பட்ட அந்த ஆளுமை உடையவராக இருக்கிறதால பெரும் ஆண்மை நிறைந்தவராக முருகப்பெருமான பல திருப்புகழில் வர்ணிப்பார். அப்பேற்பட்ட அந்த உயர் குணம் உடையவராக, அதே சமயத்தில் அந்த பேசுகிற வாக்கு எப்படி இருக்குன்னா வீரவாதமாக இருக்குமா. அப்பேற்பட்ட வீரவாதம் பேசக்கூடிய தன்மை உடையவர் முருகன். அதனால்தான் நான்முகன் அவருக்கு கைலாய தரிசனத்துக்கு வரும்பொழுது முருகனை பார்க்காம போயிடுறார் அலட்சியமாக, சிறுவன் தானே அப்படின்னு நினச்சிட்டு. ஏன்னா இந்த சிறு குழந்தை அப்படின்னா அதுக்கு ஒரு அலட்சியம், குழந்தை தானே அப்படின்னு நினச்சிட்டார். ஆனால் இறைவன் வேறு, குமார பரமேஸ்வரன் வேறு அப்படின்றது தெரியல. அப்போ அந்த ஆணவம் வந்ததால் என்ன பண்ணுறார், மதிக்காமல் போயிடுறார். ஏன்னா உருவத்தை பார்த்து அலட்சியப்படுத்தக்கூடாது. உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெறும் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்துன்னு வள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, அது மாதிரி அந்த சிறு பையன் தானென்று அலட்சியமாக கைலாசத்துக்கு சுவாமியை பார்க்க போயிட்டார். திருப்பி வரும்பொழுது தான் நிற்க வச்சு கேட்குறார், நீங்கள் யார் அப்படின்றார். நான் தான் நான் தான் நான்முகன் அப்படின்றார். நான்முகன் இருக்கட்டும், நாலு திக்குக்கும் தலை இருந்தும் நான் என்னை பார்க்காம கூப்பிட்டும் பார்க்காம போயிட்டீங்களே அப்படின்னு கேட்குறார். நீங்கள் யார் அப்படின்னா நான் படைக்கும் தொழில் அப்படின்றார். அப்படியா, எதை வைத்து நீங்கள் படைக்கிறீங்க அப்படின்னா இறை அருள்னு சொல்லியிருக்கணும், வேதத்தை வச்சு அப்படின்றார். அப்படியா, வேதம் சொல்லுங்க அப்படின்றார். ஆரம்பிக்கிறார், ஓம்னார். நிறுத்துங்க, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னும் பொழுது முடியல. அப்போ சுவாமி என்ன பண்ணுறாராம், ஒரே கொட்டு தான், இந்த தா நான்கு தலையில் இருக்கக்கூடிய முடியும் விபூதி மாதிரி கொட்டித்தான்.
அதை தாளமிடும் அப்படின்னு திருப்புகழில் வர்ணிப்பார். அடித்த பெரியவாளை கொட்டினதை சொல்லக்கூடாதுன்ட்டு திருப்புகழில் தாளமிடும்னு வர்ணிப்பார். அதை தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். அந்த பணிவு இல்லாத அடக்கம் இல்லாததால் அறம் அதை தடுத்து அனுகிரகம் பண்ணுன்றதை வள்ளுவ பெருந்தகை அதை இந்த புராணத்தை வர்ணிக்கிறார். கதம் காத்து கற்று அடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து அப்படின்வார். அதாவது கல்வி கற்று மனதுக்குள்ள அந்த கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும்ன்றார். அறம் அப்படின்றது இந்த இடத்துல தெய்வத்தை குறிக்கும். ஏன்னா அறம்தான் தர்மத்தை, தர்மம்தான் தர்மத்தை காப்பாற்றும். அப்போ அதர்மம் ஏற்படும் பொழுது அந்த அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே அந்த காரியத்தை முருகப்பெருமான் செய்கிறார். அப்போ நந்தியம்பெருமான் வந்து சொல்லியும் விடலை. அப்போ பரமேஸ்வரனே வரும்பொழுது நீங்கள் சொன்னால் சரிப்பா அப்படின்ட்டு முருகப்பெருமான் நான்முகனை விடுதலை பண்ணுறார். அப்போ உனக்கு தெரியுமா அப்படின் போது அந்த பரமேஸ்வரனுக்கு குருவாக சிவகுருநாதனாக இருந்து உபதேசம் பண்ணுறார். அந்த லீலை தான், அதாவது சுதானந்தம்னு பேர். குழந்தையால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை இறைவன் நமக்கு திருவிளையாடலாக எடுத்து காமிக்கிறார். அப்படி இந்த மனது அடக்கம் இல்லாமல், அதாவது அந்த பணிவு இல்லாமல் இருந்தால் இறைவன் தண்டித்து அறவழியில் நம்மளை அழைத்து செல்வான் அப்படின்றத உணர்த்தற்காக இந்த திருவிளையாடலே பண்ணுறார். முருகனுடைய செயலே உற்சாகத்தோடு வீரவாதம் பேசும் தன்மை உடையவர். அதனால தான் அவருக்கு தகப்பன் சாமின்னே ஒரு பேர் உண்டு. பல நாமங்கள், அதெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு தத்துவம். அப்படி இறைவனை இந்த நாமாவளி ரூபம், சீலம், குணம், ஞானம், வீரம், ஔதாரியம், பலம், தைரியம், செல்வம் முதலிய சகல செல்வங்களும் இருக்கிறதால உற்சாகத்துடன் வீரவாதம் பேசுவாராம் முருகப்பெருமான். அப்பேற்பட்டவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் உஜ்ரும்பாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சம் சுப்பிரமணியாய நமஹ.